ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, B.Ed first semester teaching and learning சப்ஜெக்டோட யூனிட் 2 ரொம்ப இம்பார்ட்டன்ட் 10 மார்க் தான் பார்க்க போகிறோம். பல்வகை தன்மை கொண்ட வகுப்பறைகள், பள்ளி வகுப்பறைகளில் காணப்படும் வேறுபாடுகளின் வகைகள். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் 10 மார்க்கு. பல்வகை தன்மையுடைய வகுப்பறை பொருள். வகுப்பறை பல்வகைமை அல்லது பல்வகைமை தன்மையுடைய மாணவர்களை கொண்ட வகுப்பறை என்பது பலதரப்பட்ட மாணவர்களை, அதாவது நுண்ணறிவு, கற்கும் திறன், மொழித்திறன், ஆர்வங்கள், நாட்டங்கள், கற்கும் பாணி, சமூக பொருளாதார நிலை ஆகியவற்றில் வேறுபடும் மாணவர்களை உள்ளடக்கிய பள்ளி வகுப்பறை என பொருள் கொள்ளப்படுகிறது. அதாவது ஒரு கிளாஸ் ரூமில் எந்த வகையில் மாணவர்கள் இருக்கிறாங்கன்னா, நுண்ணறிவு அப்படின்னா நல்லா படிக்கிற மாணவர்களும் இருப்பாங்க, ஓரளவு நல்லா படிக்கிற மாணவர்களும் இருப்பாங்க, ரொம்பவே கம்மியாக படிக்கிற மாணவர்களும் இருப்பாங்க. கற்கும் திறன் அப்படின்னா எல்லா விதத்துலேயும் நல்லா படிக்கிறவங்களும் இருப்பாங்க. எழுதுறது, வாசிக்க திறன், இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறவங்களும் இருப்பாங்க, கொஞ்சம் கம்மியாக பர்ஃபார்ம் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. மொழி திறன்னா லாங்குவேஜை வந்து நல்லா பேசுகிறவங்க, எழுத தெரிகிறவங்களும் இருப்பாங்க, கொஞ்சம் நல்லா பேச முடியாதவங்களும் இருப்பாங்க. ஆர்வம், எல்லா விஷயத்துலையுமே எல்லாருமே ஆர்வமாக இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தா இருக்காது, ஒரு சிலர் தான் ஆர்வமாக இருப்பாங்க. அதே நாட்டம்னா அவங்களோட விருப்பம். கற்கும் பாணி, அவங்களோட எந்த மாதிரிலாம் கற்றுக்குறாங்க அப்படிங்கிறதுலையும் டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. சமூக பொருளாதார நிலை அப்படின்னா ஜாதி, மதம், இனம், மொழி, இதில் வந்து பல வகை வேறுபட்ட மாணவர்கள்லாம் இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லா வேறுபாடும் நிறைந்த மாணவர்கள் இருக்கக்கூடிய வகுப்பறை தான் பல்வகைமை தன்மை உடைய வகுப்பறை அப்படின்னு சொல்கிறாங்க. பல்வகை தன்மை உடைய வகுப்பறை வரையறை. தமது உடல் மற்றும் உளம் சார்ந்த பண்புகளில் மாறுபட்டு சமூக பொருளாதார நிலைகளில் பெருத்த வேறுபாடு கொண்டு விளங்குவதோடு கற்கும் திறன்களிலும் கணிசமான வேறுபாடு மாணவர்களை கொண்ட பள்ளி வகுப்பறையே பல்வகைமுடைய வகுப்பறை என்று வரையறுக்கப்படுகிறது. அதாவது உடல் அமைப்பு, ஒருத்தர் ஹைட்டாக இருப்பாங்க, குள்ளமாக இருப்பாங்க, கலராக இருப்பாங்க, கொஞ்சம் கலர் கம்மியாக இருப்பாங்க. அந்த மாதிரி உடல் ரீதியாகவும் நிறைய மாணவர்கள் இருப்பாங்க, வேறுபாடுகள் இருப்பாங்க. பண்புகள், உளம் சார்ந்த பண்புகள்னால் அவங்களோட குணம், நல்ல பசங்களாக இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து கொஞ்சம் பேட் ஹேபிட் இருக்கக்கூடிய பசங்களாகவும் இருப்பாங்க. பொருளாதார நிலைனா வசதி வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடியவங்க, வசதி வாய்ப்பில் குறைவாக இருக்கக்கூடியவங்க, ஜாதி, மதம், இன, மொழியில் அந்த மாதிரி வேறுபட்டு இருப்பாங்க. கற்கும் திறனில் அவங்க நல்லா படிக்கிறவங்களும் இருப்பாங்க, நல்லா படிக்காதவங்களும் இருப்பாங்க, ஓரளவுக்கு நல்லா படிக்கிறவங்க இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பல வகைப்பட்ட மாணவர்கள் இருப்பாங்க ஒரு கிளாஸ் ரூமில். இதுதான் பல்வகை முடைய வகுப்பறை அப்படின்னு வரையறுச்சிருக்காங்க. இத்தகைய வகுப்பறைகளில் கற்றல் கற்பித்தல் செயல்பாடுகள் பல்வகைப்பட்டதாக அமைந்திருக்கும். ஏன்னா நிறைய பேர் ஒவ்வொரு டைப்பில் இருக்காங்க. அப்போ அவங்க படிக்கிறதுக்கும் அவங்கள நம்ம டீச் பண்ணுறதுக்கும் நிறைய வந்து எஃபெக்ட் போடணும். நிறைய வகைகளில் நம்ம வந்து கிளாஸ் நடத்துகிற மாதிரி இருக்கும், பல்வகைப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பள்ளி வகுப்பறைகளில் காணப்படும் வேறுபாடுகளின் வகை. இன்றைய பள்ளி வகுப்பறைகளில் ஆசிரியர் பலதரப்பட்ட மாணவர்களை எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. மாணவர்கள் இடையே காணப்படும் சில வகை வேறுபாடுகள் கண்ணுக்கு பளிச்சென தெரியும். அதுவும் நிறைய டைப்பில் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கிளாஸ் எடுக்கிறதுக்கு வந்து ஆசிரியர்கள் வந்து நிறைய வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அவங்க சவால்கள் நிறைய இருக்கும். அப்போது மாணவர்கள் பார்த்திங்கன்னா நம்ம கண்ணால் பார்க்கும்போதே ஒரு சிலர் மாணவர்களை வந்து கண்டுபிடிக்கலாம், எந்த மாதிரி டைப்பில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அது எந்த மாதிரினா, அவை வகுப்பறைகளில் பல்வேறு மதம், ஜாதி, இனம், மொழி பின்னணி கொண்ட மாணவர்கள் இருப்பதை எளிதில் கண்டறியலாம். ஏன்னா நம்ம அட்டண்டன்ஸ்லேயோ இல்லை நம்மளுடைய டிசி அதிலே பார்த்திங்கன்னா ஜாதி இருக்கும். அவங்க என்ன மொழி, அவங்க பேசக்கூடிய மொழியை வச்சு அவங்க என்ன மொழி யூஸ் பண்ணுறாங்கன்னு கண்டுபிடிக்கலாம். அவங்களுடைய மதம் இது எல்லாமே சர்டிஃபிகேட்லேயே இருக்கும். அதனால் வந்து அவங்க வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் மாணவர்களுக்கிடையே காணப்படும் சில வகை வேறுபாடுகள் கண்ணுக்கு எளிதில் புலனாவது இல்லை. அவை மாணவர்களின் கற்றல் பாணி, கற்றலில் கொண்டிருக்கும் ஊக்கத்திறன் அளவு நிலைகள், தன்மை சுற்றியுள்ள உலகை பற்றி கொண்டுள்ள அபிப்பிராயங்கள் போன்றவை பற்றி அறிந்திடுதல் கடினம். அதாவது மாணவர்கள் வந்து எந்த மாதிரிலாம் படிப்பாங்க அப்படிங்கிறதையும் அவங்களுடைய ஆர்வம், நம்ம படிக்கிறதுல எந்த அளவுக்கு ஆர்வமாக மோட்டிவேட்டடாக படிக்கிறாங்க, அதுவும் உலகத்தை பற்றி என்ன புரிதல் அவங்களுக்கு இருக்குது, இதை பற்றி கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப வந்து கஷ்டம். வகுப்பறை மாணவர்களுக்கிடையே காணப்படும் முக்கிய வேறுபாடுகள்: மாணவர்களின் பின்னணி, அறிந்துணர்தலின் நாட்டம், மாணவர்களது ஊக்கநிலை வேறுபாடு, கற்கும் குறைபாடு, பல்வகை கருத்துகளும் நம்பிக்கைகளும் கொண்ட மாணவர்கள், பழக்க வழக்கங்களில் வேறுபாடு, கலாச்சார வேறுபாடு பற்றிய விழிப்புணர்வு கொண்டிருதல், சகிப்புத்தன்மையும் மற்றவர்களை ஏற்றுக்கொண்டு பழகும் தன்மையும். இதெல்லாம் வந்து சப்டாபிக். மாணவர்களின் பின்னணி. இந்தியா பல மொழிகளிலும் மதங்களிலும் ஜாதிகளையும் கொண்ட நாடு ஆகும். இந்திய வகுப்பறைகளில், குறிப்பாக நகர்ப்புற வகுப்பறைகளில் பல்வேறு மொழிகளை தாய்மொழியாக கொண்டவர்களும் வெவ்வேறு ஜாதி சமயங்களை சேர்ந்தோரும் கல்வி பயில்கின்றன. மாணவர்களோட பின்னணி அப்படின்னா இப்போ வந்து நிறைய லாங்குவேஜ் இருக்குது. நம் நாட்டில் பார்த்திங்கன்னா இந்தியாவிலேயே 3000க்கு அதிகமான லாங்குவேஜ்கள் இருக்குது. ஜாதி மதம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வகையில் பீப்புள்ஸ்லாம் இருக்காங்க.
அப்போ அவங்கெல்லாம் சிட்டியில் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸில் பார்த்திங்கன்னா நிறைய லாங்குவேஜ் வந்து பேசக்கூடிய மாணவர்கள்லாம் இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்குமே அவங்களுடைய தாய்மொழி பார்த்திங்கன்னா வெவ்வேறாக இருக்கலாம். ஜாதி, சமயம் இதெல்லாம் கூட நிறைய வேறுபட்ட மாணவர்கள்லாம் இருக்கலாம். பர்தா அணிந்த முஸ்லீம் மாணவிகளும், தலைப்பாகை அணிந்த சீக்கிய மாணவர்களும், நெற்றியில் திருநீர் பூசிய மற்றும் திருமணம் இட்டு கொண்ட மாணவர்களும், ஆச்சார பழக்கங்களை கொண்ட குடுமி வைத்த மாணவர்களும், புடவை கட்டும் மாணவிகளும், சுடிதார் மற்றும் கவுன் அணிந்த மாணவிகளும் நமது பார்வையில் படுவார்கள். மாணவர்களோட பின்னணி அப்படிங்கிற டாபிக்குள்ளே என்னென்ன வருதுன்னா, நிறைய லாங்குவேஜ் பேசக்கூடிய மாணவர்கள் இருப்பாங்க. ஜாதி, சமயம் இதுலேயும் நிறைய வேறுபட்ட மாணவர்கள் இருப்பாங்க. அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் அவங்களுடைய மதத்தை பின்பற்ற மாதிரி இருக்கலாம். அறிந்துணர்தலில் நாட்டம். நமது வகுப்பறைகளில் அறிதிறன் ஆற்றல் அதிகம் கொண்டோரும் கற்றலில் பின்தங்கி காணப்படுவோரும் அருகருகே அமர்ந்திருக்க கூடும். அதாவது நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டும் நல்லா கொஞ்சம் கம்மியாக படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டும் பக்கத்திலேயே தான் உட்காந்துட்டு இருப்பாங்க, அருகில் அருகில் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அறிதிறன் ஆற்றல் பல்வேறு நிலைகளில் அமைந்திருக்கும் மாணவர்களுக்கு கற்பிப்பது என்பது ஆசிரியர்களுக்கு மிகவும் சவாலான பணியாகும். அதாவது நிறைய பேர் பார்த்திங்கன்னா நல்லா படிக்கிறவங்களும் இருப்பாங்க, நிறைய பேர் நல்லா படிக்காதவங்களும் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கிளாஸ் எடுக்கிறது வந்து டீச்சருக்கு வந்து ரொம்ப சவாலான விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அறிதிறன் ஆற்றல் அடிப்படையில் மாணவர்களை வகைப்படுத்தி வெவ்வேறு வகுப்புகளில் அமைத்து கற்பித்தலோடு மாறுபட்ட ஆற்றலுடைய மாணவர்களை கொண்ட வகுப்பில் தனியார் வேற்றுமைகளை கருத்தில் கொண்டு கற்பித்தலும் தற்போது ஆசிரியர்களால் பின்பற்றப்படுகிறது. அதாவது நல்லா படிக்கிறவங்களாம் ஒரு கிளாஸும், ஓரளவுக்கு நல்லா படிக்கிறவங்க ஒரு கிளாஸும் தனித்தனியாக பிரித்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி லெசன் எடுக்கிறது, இந்த மாதிரி முறை வந்து இப்போ இருக்கிற ஆசிரியர் வந்து பின்பற்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாணவர்களின் ஊக்கநிலை வேறுபாடு. மாணவர்களது கற்றல் ஊக்கம் ஒருவருக்கொருவர் பெரிதும் வேறுபடுகிறது. மாணவர்களது குடும்ப சூழல், அறிதிறன் வளர்ச்சி கொள்வதில் நாட்டம், பள்ளி மற்றும் கல்வி குறித்த மாணவர்களின் மனப்பான்மை போன்றவை மாணவர்களது கற்றல் ஊக்கத்தை வெகுவாக பாதிக்கின்றன. அதாவது மாணவர்களோட குடும்ப சூழ்நிலை, குடும்பத்தில் அப்பா அம்மா இடையே ஏதாவது சண்டை இருந்தாலும் அவங்களால வந்து கிளாஸில் வந்து கவனிக்க முடியாது, அவங்க ஸ்டடீஸில் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. அதனால் வந்து அவங்களுடைய கற்றல் ஊக்கம், கற்றலோட மோட்டிவேஷன் வந்து பாதிப்பாகும். அறிதிறன் வளர்ச்சினா இப்போ வந்து நம்ம கல்வி படிக்கணுங்கிற ஆர்வம் இருக்கணும். அந்த ஆர்வம் இல்லைனாலுமே நம்ம படிக்க முடியாது. இப்போ பள்ளி மற்றும் கல்வியில் குறித்த மாணவர்களின் மனப்பான்மை, இன்னும் ஸ்கூல் போகிறது பயமாக இருக்கலாம், அதனால் கூட கற்றலோட மோட்டிவேஷன் வந்து பாதிப்படையும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கும் மாணவர்கள் மனதில் கற்பிக்கும் பணிகளை தவிர இதர எண்ணங்களுக்கு ஆட்படுகின்றன. வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த ஸ்டூடெண்ட் வந்து அவங்கள படிக்கிறதுல வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, அந்த பிரச்சனையே நினச்சிக்கிட்டே இருப்பாங்க.
இதன் காரணமாக அவரது கற்றல் ஆர்வம் குன்றுகிறது. அதாவது மோட்டிவேஷனே இல்லாமல் ஆர்வமே இல்லாமல் ஆயிடுறாங்க. இது போன்ற அறிதிறன் ஆற்றல் குறைந்த மாணவர்கள் பள்ளி மற்றும் வீட்டு ஒப்படைப்புகளை செய்து முடிக்காமல் காலம் கழிக்கின்றன. கற்றலில் வந்து ஆர்வம் இல்லாமல் இருக்கிற ஸ்டூடெண்ட் பார்த்திங்கன்னா ஹோம்ஒர்க் வந்து செய்ய மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா செய்யறதுக்கு வந்து அதிக டைம் எடுத்துக்குவாங்க. பள்ளியில் தாம் சரிவர நடத்தப்படுவதில்லை என்ற மனப்பான்மை கொண்ட மாணவர்கள் வகுப்பறை செயல்களில் ஒதுக்கப்படுகின்றன. ஸ்டூடெண்ட்டை வந்து டீச்சர்ஸ் வந்து திட்டுறதுனாலேயோ இல்லைன்னா ஸ்டூடெண்ட் ஒருத்தருக்கு ஒருத்தர் கிண்டல் பண்ணிக்கிறதுனாலேயோ அதனால் கூட அவங்கள வந்து வகுப்பறையில் வந்து அவங்களோட இன்வால்மெண்ட் பண்ணாமல் இருப்பாங்க. ஒதுங்கியே இருப்பாங்க. எதுலேயுமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாமல் தனியாகவே இருப்பாங்க. கற்கும் குறைபாடுகள். கற்கும் குறைபாடுகள் என்னென்னா பேச்சு திறன் குறைபாடு, டிஸ்லெக்சியா என்னும் வாசிக்கும் திறன் குறைபாடு, டிஸ்கிராஃபியா என்னும் எழுத்துத்திறன் குறைபாடு, டிஸ்கால்குலியா என்னும் கணித கருத்துக்களை கற்பது கொள்ளும் குறை போன்ற குறைபாடுகள் மாணவர்களது கற்றல் ஆர்வத்தை குன்றச் செய்கின்றது. இந்த மாதிரி குறைபாடுகள் இருந்தாலும் படிக்கணுங்கிற ஆர்வமே குறைஞ்சு போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. பல்வேறு கருத்துகளும் நம்பிக்கைகளும் கொண்ட மாணவர்கள். வகுப்பில் உள்ள மாணவர்கள் பல்வேறு சமய நம்பிக்கைகள், அரசியல் கருத்துக்கள் கொண்டிருக்கக்கூடும். ஆசிரியர் தமது கருத்துக்களை மாணவர்கள் மீது திணிக்க முயலும் போது குறிப்பிட்ட சில மாணவர்கள் மற்றவர்கள் மீது தனது கருத்துக்களை திணிக்க முற்படும் போது மாணவர்கள் மனதில் குழப்பமும் முரண்பாடுகளும் தோன்றக்கூடும். ஒரு டீச்சர்ஸ் ஏதாவது ஒரு கருத்து சொன்னாங்கன்னா அது வந்து மாணவர்கள் மேலே வந்து திணிக்கிறாங்க இல்லையா, வேறு சிலர் மாணவர்கள் வந்து அவங்களுடைய கருத்தை வந்து இன்னொரு மாணவர்களுக்கு திணிக்கிறதுனாலையும் இதனால் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து குழப்பமாக இருக்கும். ஏன்னா ஆசிரியர் சொல்கிறது உண்மையா இல்லை வந்து வேறு யாராவது சொல்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள வந்து குழப்பமாக இருக்கும். எந்த கருத்தாக இருந்தும் குழம்பி போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சில மாணவர்கள் தமது கருத்துக்களை வெளிப்படுத்தி கெட்ட பெயர் வாங்குவதை விட ஆசிரியர்களின் கருத்தை கண்மூடித்தனமாக ஆதரிக்க தொடங்குவர். இது அவர்களது ஆளுமை வளர்ச்சியை பாதிக்கும். இப்போது நான் ஒரு ஆன்சர் சொல்கிறேன்னா வச்சுக்கோங்களேன், அது வந்து தப்பாக இருந்திருக்குமோ அப்படிங்கிற பயத்தில் நம்ம எதுவுமே ஆன்சர் புதுசாக ஏதாவது ஒரு ஆன்சர் சொல்லாமல் ஆசிரியர் எதை சொன்னாலும் அப்படியே நம்பிட்டு போகக்கூடாது. இது அப்படி பண்ணோம்னா நம்மளுடைய ஆளுமை வளர்ச்சி வந்து பாதிக்கும் அப்படி. எனவே ஆசிரியரும் மாணவர்களும் பரஸ்பரம் மற்றவர்களது உரிமையை மதித்து கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது ஆசிரியராக இருந்தாலும் சரி மாணவர்களாக இருந்தால் அவங்களுக்கான உரிமையை கொடுக்கணும், மதிக்கணும். அவங்க என்ன ஆன்சர் சொல்கிறாங்க அப்படிங்கிறத முழுசாக ஆசிரியர் வந்து கேட்கணும். அதேமாரி ஸ்டூடெண்ட் என்ன ஆன்சர் சொல்கிறாங்கங்கிறத ஆசிரியர் கேட்குற மாதிரி ஆசிரியர் என்ன சொல்கிறாங்கங்கிறதையும் ஸ்டூடெண்ட் வந்து கேட்டு மதிக்கணும். பழக்க வழக்கங்களில் வேறுபடுதல். கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புற மாணவர்கள் தமது பழக்க வழக்கங்கள், மொழி ஆளுமை போன்றவற்றில் வேறுபடுவதால் அவர்கள் தமக்குள் நெருக்கமாக பழகாமல் தனி தீவுகளாக இயங்கக்கூடும். அதாவது இப்போ வந்து கிராமப்புற மாணவர்களும் நகரப்புற மாணவர்கள் பார்த்திங்கன்னா அவங்களும் அவங்களுக்குன்னு பிஹேவியர்ஸ்லாம் இருக்கும். அவங்க வந்து லாங்குவேஜை வந்து எந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுலையும் வேறுபட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பழக மாட்டாங்க. தனியாக ஒரு group of set of group of பீப்புளாக இருப்பாங்க. இது மாணவர்களது அடைவுத்திறனை பாதிக்கக்கூடியதாகும். அடைவுத்திறன்னா நம்ம டெஸ்ட் வைக்கிறது, அதில் வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கலாச்சார வேறுபாடுகள் பற்றி விழிப்புணர்வு கொண்டிருத்தல். பலதரப்பட்ட மாணவர்களை கொண்ட வகுப்பறையில் கற்போர் பல்வேறு கலாச்சார சமய பின்னணிகளிலிருந்து வந்த மாணவர்கள், பாலின வேறுபாட்டு உணர்வு கொண்டோர் போன்ற மாணவர்களோடு கலந்துரையாட அதிக வாய்ப்புகள் பெறுவதால் அவர்களது பார்வை விசாலமடைந்து பிற கலாச்சாரங்கள் பற்றி விழிப்புணர்வை பெற்றிருக்கின்றன. அதாவது பல்வேறு கலாச்சாரம் கொண்ட மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களுடைய கலாச்சாரத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்குவாங்க. எல்லா மாணவர்களும் மற்ற கலாச்சாரம் வந்து எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறத வந்து கற்றுக்குறாங்க. இத்தகைய கலாச்சார விழிப்புணர்வு மதவெறி, இனவெறி, பாலின துன்புறுத்தல் போன்ற சமூக சிந்தனைகளில் ஈடுபடுவதை தடுக்கிறது. ஏன்னா எல்லாரோடைய கலாச்சாரம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா மதவெறி இருக்காது, இனவெறி இருக்காது, பாலின துன்புறுத்தல் இந்த மாதிரி இருக்காது. எல்லாருமே ஒன்று ஈக்குவல், அவங்களுக்கும் கலாச்சாரத்தை பின்பற்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரையுமே நம்ம வந்து ஹேட் பண்ண மாட்டோம். அதாவது மற்ற பண்பாட்டு பழக்கங்களை மதித்து நடக்கும் பண்பினை மாணவர்களிடம் ஏற்படுகிறது. ஆனால் எல்லாரோட கலாச்சாரமும் பண்பாடு பழக்க வழக்கங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுனால எல்லாத்தையுமே மதிக்கணும் அப்படிங்கிற பண்பு வந்து மாணவர்களுக்கு வந்து ஏற்படும். சகிப்புத்தன்மை, மற்றவர்களை ஏற்றுக்கொண்டு பழகும் தன்மையும் பலதரப்பட்ட மாணவர்களோடு பழகுவதால் ஒன்றிணைந்து கற்ற செயல்களில் ஈடுபடுவதாலும் மனித வேறுபாடுகளை புரிந்து கொள்ளவும் நாளடைவில் ஏற்றுக்கொள்ளவும் முடிகிறது. அதாவது நிறைய டைப் ஆஃப் ஸ்டூடெண்ட் இருக்காங்க இல்லையா, அப்போ அவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகி ஃப்ரெண்ட்லியாக ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டாங்கன்னா அப்போ வந்து மனிதனுடைய வேறுபாடுகளை வந்து புரிஞ்சுப்பாங்க. அதாவது ஜாதி, மதம், இனம், மொழி, கலாச்சாரம் இதில் வந்து வேறுபாட்டு இருப்பாங்க இல்லையா, அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுப்பாங்க. அது நாளடைவில் வந்து எல்லாரும் ஈக்குவல், போத் are equal, மனிதர்கள் எல்லாமே சமம் அப்படிங்கிறத வந்து ஏற்றுக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாணவர்களது குழு பணிகளில் ஈடுபடும் போது இவ்வாறு சகிப்புத்தன்மையும் அனைவரையும் அரவணைத்து செல்லும் பண்பும் விளங்குவதால் மட்டுமே குழு ஒப்படைகளை வெற்றிகரமாக செய்திட முடியும். அதாவது வந்து குழு ஒப்படைப்பு அப்படின்னா குரூப்பாக வந்து ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க. இப்போ குரூப்பாக பிரித்து ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அங்கே எல்லா மாணவர்களும் சேர்ந்து ஒன்றா தான் அந்த ப்ராஜெக்ட் வந்து செய்வாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அரவணைச்சிப்பாங்க. எல்லாமே ஈக்குவலாக ஒன்றா சேர்ந்து ஒரு விஷயத்த செய்வாங்க. அவங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதை சகிச்சுக்குவாங்க. சகிச்சுக்கிட்டு எல்லாரும் ஒற்றுமையாக தான் அந்த ப்ராஜெக்டை செஞ்சு முடிப்பாங்க. பார்த்திங்கன்னா 5 மார்க்லேயும் கேட்பாங்க, 10 மார்க்லேயும் கேட்பாங்க. இந்த கொஷின் எப்படிப்பட்டதுன்னா, ஒரு வகுப்பறை நம்ம கிளாஸ் ரூமில் வந்து எந்த மாதிரிலாம் ஸ்டூடெண்ட்டு இருப்பாங்க அப்படிங்கிறத தான் இந்த கொஷின் வந்து சொல்லுது. இது புரிஞ்சுதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.